வணக்கங்க. இந்த பசுவை பார்த்தீங்கன்னா சிவப்பு வெள்ளையில் நல்ல ஹைட் வெயிட்டான பசு. இந்த பசுவோட கறவை திறன் 23 லிட்டர். காலையில் வந்து 12, சாயந்தரம் வந்து 11 வரையில் கறந்த பசு இது. இந்த பசு வந்து கன்று ஈன்ற பசு, ஈன்று 3 நாட்களே ஆன பசு. கன்று கிடாரி கன்று. இந்த பசுவோட இதோட ஹைட் பாருங்கள், மில்க் வே பாருங்கள், நல்ல வால் தொகையை பாருங்கள். கொம்பு நல்ல கொம்புல சிவப்பு வெள்ளையில் ஜெர்சி நல்ல பசு. இதோ மூன்றாவது இது தான். இந்த பசு வேணுங்கிறவங்க நேரில் வந்து 2 வேளை கறந்து பார்த்து உங்களுக்கு மனசுக்கு திருப்தின்னா வந்து எடுத்துக்கலாம். வந்து நேரில் வந்து பல்லை பார்த்து காம்பை பார்த்து செக் பண்ணி கறவையும் கறந்து பார்த்து பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். கிடாரி கன்று, அழகிய கிடாரி கன்று ஈன்ற பசு. நல்லா பாருங்கள், மடி காம்பு, காம்பு வெயிட்டில் நல்ல மாடு. மடி மின்னுக்கும் புறவுக்கும் அருமையாக இருக்கும்.